ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் தினமும் பார்க்குற ராசி பலனில் நாலாவதாக வரக்கூடியதை அமைந்திருக்கும் கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான பயன்களிலிருந்து விடுபட்டு வெளிவர முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். கடகராசி அன்பர்கள், இந்த மாதத்தில் என்ன மாதிரியான விஷயத்துல மேன்மை உண்டாகும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், சிக்கல்களை தவிர்க்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க, நீங்க பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். கடகம் ராசி நண்டை ராசி சின்னமாக கொண்டது. நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே அதோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். அதுபோல தான் இந்த நண்டுகளுமே அதோட எல்லைகளையுமே ரொம்பவுமே கவனமாகவும் மிகவும் ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் அவங்களோட எல்லையை மீறி அதை தாக்குவதற்கு நெருங்கி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தாக்கவுமே ஒருபோதும் இந்த நண்டு தயங்கவே தயங்காது. அதே போல தான் விருச்சிகம் மற்றும் மீனம் ராசியுமே இந்த நீர் ராசிகளை குறிக்கும். இந்த கடகம் ராசி மிகவும் உணர்ச்சிகரமான ராசி. உங்களுக்கு கற்பனை சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல உங்களுடைய கருணை மிக்க இதயமுமே மற்றவங்களுக்காக பச்சாதாபப்படும். எப்படி நண்டு அதோட எல்லைகளை நெருங்கி வந்தால் ஆக்ரோஷமாக தாக்குமோ அதுபோல தான் இந்த கடகராசி அன்பர்களும். எவ்வளவு இனிமையானவங்களா இருக்காங்களோ அவ்வளவு இனிமையானவங்க. ஆனால் கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரதாங்க செய்யும். அதற்காக இவங்க ரொம்பவும் கோபக்காரங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. வீண் வம்பு சண்டைக்கு இவங்க போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையாக இருந்தால் சும்மா விட மாட்டாங்க. எப்படி நண்டு தன்னோட வலைகளை பாதுகாத்து வைக்குதோ அது போல தான் இந்த ராசியை சேர்ந்தவங்களுமே சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக உதவி செய்யக்கூடியவங்க தான். சிக்கல்கள் தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறமையெல்லாம் உங்ககிட்ட ரொம்பவுமே ஒரு சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். கடக ராசிக்காரங்க பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவங்க. இவங்க எப்பொழுதுமே பொதுவாக எந்த ஒரு விஷயத்துலையுமே பின்வாங்க மாட்டாங்க. அதே போல தாங்க ஒரு விஷயம் ஏதாவது சண்டை சச்சரவு அதுவே வந்து இவங்களோட நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் வந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை அதற்கான இவங்களோட தீர்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல் இந்த கடகராசியை சேர்ந்தவங்க ஏதாவது தவறு செஞ்சுட்டோம், மேக்சிமம் வந்துட்டு இவங்க தப்பே செய்யக்கூடாது, இவங்களோட செயல்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் செய்வாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போதும் ஏதாவது சின்ன தவறு நேர்ந்தால் கூட அது இவங்களுக்கு தவறு அப்படின்னு தோணுச்சுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் வச்சுக்காம நான் செஞ்சது தப்பு அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலைப்பாடு இந்த கடகராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். தேவைப்பட்டால் மன்னிப்பு கேட்கவுமே தயங்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட சொல்லும் செயலும் யார் ஒருத்தரையுமே எந்த விதத்திலுமே பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பாங்க.
இவங்க மீது தவறு இருப்பதா நினைச்சாங்கன்னா விவாதம் செய்யவோ சண்டை செய்யவோ மாட்டாங்க. அதை வச்சு அவங்கள யாரும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. அவங்களோட கனிவான குணத்தால் அனுகூலமாக இந்த மாதிரியான பிரச்சனைகளை கூட எடுத்துக்கொள்வாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்தவங்க தான் கடகம் ராசியை சேர்ந்து நீங்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மன் வழிபாட்டை செஞ்சுட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆமாங்க, கடகராசி அன்பர்களுக்கு நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை துர்க்கை அம்மனுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மன் வழிபாடு கடகராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை நம்மளோட சேனல் பாக்ஸின் கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. அம்மனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதா நடக்கும். காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளர வாழ்த்துக்களையும் துர்க்கை அம்மனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கு, அப்படி எங்க போய் நாம சரியா தீர்வு காண்பது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நான் சொல்ற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணியே ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களையும் தீர்த்து கொள்ள முடியும். 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொல்லுங்க. வந்த பிரச்சனை, வருகிற பிரச்சனை, இதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இவங்களுக்கு ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் தீர்ந்து நல்ல நிலைமையில முன்னேறந்தா சொன்னாங்க. அதனால தான் கஷ்டப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல நிர்வாகம் உங்களுக்கு அங்கீகாரமும் பாராட்டமும் கொடுக்கும். ஏன்னா இதுவரைக்கும் நீங்கள் செஞ்ச சிறப்புகளை அவங்க உணர்ந்திருக்கவே மாட்டாங்க. ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சு இதை அவங்க யாரும் மதிக்கவே இல்லை, இதில் இருக்கிற நல்லது யாருக்கும் தெரியவே இல்லைன்னு சொல்லி கடந்த காலத்தில் ரொம்பவுமே புலம்பியிருப்பீங்க. உங்களோட வேலைக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி இல்லைங்க. உங்களோட சிறப்பான செயல்களுக்கு அதற்கான அங்கீகாரமும் பாராட்டும் உடனே கிடைக்கும். உங்களுக்கு பல்வேறு வகையிலும் உங்கள் கூட இருக்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. இதன் மூலம் சிறப்பாக உங்களோட பணிகளை நீங்கள் திறமையாக செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சக ஊழியர்கள் பல்வேறு பணிகளில் உங்களுக்கு உதவியாகவும் இருப்பாங்க. இருந்தாலுமே ஒரு புதிய தொழிலை அமைப்பது கொஞ்சம் சவாலாக இருக்கும். உங்கள் நிதி நிலைமை ஒரு தொழிலை தொடங்குவதற்கு உகந்ததாக இருக்காது. லாபம் ஈட்ட விரும்பினால் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருக்கணும். உறவுகளில் வெளிப்புற தாக்கங்கள் உங்கள் முடிவுகளை பாதிக்க அனுமதிக்காதீங்க. திருமண வாழ்க்கை தொந்தரவாக இருக்கலாம். உங்களோட துணையுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது சண்டை சச்சரவுகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்த நேரத்தில் போகிறது நல்லது. தேவையில்லாமல் ஏற்படுற வீண் வாக்குவாதம் குடும்பத்தில் சில சலசலப்புகளை ஏற்படுத்திடும். கவனமாக இருங்க.
காதல் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில வெளிப்புற தாக்கங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். எச்சரிக்கையா இருக்கணும். திருமணமான தம்பதிகள் இடையில் தகராறு வரலாம். வாழ்க்கை துணையுடன் சமயோஜிதமா நடந்துக்கோங்க. வயதான உறவினர்கள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு நல்ல உறவு இருக்கும். இருந்தாலுமே குழந்தைகளுடனான உறவுகள் கொஞ்சம் சிக்கலாக அமையலாம். அவர்கள் தொந்தரவான நடத்தையை சமாளிக்க நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட உறவுகள் மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கும். இதுவரைக்கும் சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தால் கூட இது எல்லாமே நீங்கி எல்லோருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவுகள் நீங்கும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களோட நிதி நிலையில குறிப்பிடத்தக்கங்கள் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் வங்கி இருப்பு வளரும். மேலும் நீங்கள் நிதி ரீதியாகவும் மிகவும் பாதுகாப்பாக உணரக்கூடிய அம்சம் இருக்கு. குடும்பத்திலும் சரிங்க, நண்பர்களுக்கும் சரி, உங்களுடைய வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். அவங்களோட உறுதுணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மேலும் நீங்கள் அவங்க கூட சேர்ந்து உங்களோட புதிய நிதி வளத்தை கொண்டாடுவீங்க. அவங்களின் ஆதரவு உங்களோட நிதி நிலைகளை அதிகமாக அடைவதற்கு உதவியாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் நல்ல ஒரு லாபம் ஈட்ட முடியும். உங்கள் செயல்திறனுக்காக விற்பனை மற்றும் தொழில்நுட்பத்தில் வெகுமதிகளை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட பிரபலங்கள் இது ஒரு நல்ல நேரமாக பார்க்கலாம். உற்பத்தி துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு வெகுமதிகள் கிடைக்கும் மற்றும் உங்களோட சிறப்பான செயல்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. சட்ட பயிற்சியாளர்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அங்கீகாரம் கொஞ்சம் தாமதமாக வரலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிபுணர்கள் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெறக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல சில தடைகள் உங்களோட உங்கள் தொழில் முயற்சிகளை தடுக்கலாம். கவனமாக தான் எந்த ஒரு செயலையுமே நீங்கள் ஈடுபடணும். தொடக்கத்தில் குறைந்தபட்ச முதலீட்டை உள்ளடக்கிய ஒரு வணிக முயற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சிறிதாக தொடங்குறது நல்லது. ஏன்னா இது நிலையான வளர்ச்சியை தரும். அதனால தான் ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க பல தடைகளுக்கு பிறகு லாபம் வரக்கூடும். மீட்சி மெதுவாக இருக்கலாம் மற்றும் திட்டத்தின்படி நீங்கள் ஏதாவது தடைகளும் வரலாம். தொழில் முனைவோர் சந்தையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சமாளிக்க ஒரு நல்ல யுக்திகளை கையாள்வது சிறப்பானதாக இருக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய உடல் நலம் நல்லா இருக்கும். உங்களோட குடும்ப சூழலில் நேர்மறை ஆற்றல் இருக்கிறதுனால நீங்கள் மன ரீதியாக நல்ல ஒரு நிலையாக உணர போகிறீங்க. இருந்தாலுமே செரிமான பிரச்சனைகள் மட்டும் அவ்வப்போது வரக்கூடும். இதனால் உங்களோட உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். இந்த இயற்கை உணவுகள், காய்கறி, பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு அந்த செரிமான பிரச்சனைகள்லேருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்தாலே போதுமான வரை உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மாணவர்களுக்குமே இந்த மாதம் சிறப்பான யோகங்கள் இருக்குது. படிமத்திறன் மேம்பட்டு காணப்படும். ஆசிரியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
பட்டம் பெற்ற பிறகு வெளிநாடு படிக்க செல்லணும்னு நினைச்ச மாணவர்களுக்குமே இது ஒரு சாதகமான நேரமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால தாங்க மாணவர்களுக்குமே இது சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா விஷயங்களுமே சிறப்பாக இருக்குங்க. கோபப்படுறதை மட்டும் குறைச்சிக்கோங்க. அதே போல் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறதும் பல நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது கடகராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.